வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, SBO பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பாஸ்வேர்டு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ஆன்லைன் ஜாப் பண்ணாலும் அந்த பாஸ்வேர்டுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? உங்களோட பாஸ்வேர்டை வந்து நீங்கள் வந்து ரொம்ப செக்யூராக வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா SBOவில் வந்து ஒரு சில நபர்கள் வந்து எனக்கு வந்து பாஸ்வேர்டு என்னென்னு தெரியலை, நான் மறந்துட்டேன் அப்படிங்கிற நபர்களும், சில நபர்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து ரொம்ப வீக்காக வச்சுருப்பாங்க. ஐ மீன் என்ன வச்சுருப்பாங்கன்னா ஒரு 3-4 கேரக்டர்லேயே வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஒரு சில நபர்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரு பாஸ்வேர்டாக வச்சுருப்பீங்க. ஒரு சில நபர்கள் 1 to 6 வரைக்கும் அந்த மாதிரி காமனாட்டு ஒரு பாஸ்வேர்டு வச்சுருப்பீங்க. சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து உதாரணமாக நீங்கள் வந்து உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் வச்சுருக்கீங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு நீங்கள் வச்சுருக்க மொபைல் நம்பர் ஆல்ரெடி அவருக்கு தெரியும், உங்களோட ஸ்டாஃப் ஐடியும் அவருக்கு தெரியும். சரிங்களா? இன்கேஸ் ஒருவேளை அவர் என்ன நினைக்கிறாருன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பரை எடுத்துகிட்டு அவரோட அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாயிடும். சரிங்களா? அப்போது அந்த பாஸ்வேர்டு வந்து யாருக்குமே தெரியக்கூடாது. எப்படி ஒரு வீட்டுக்கு வந்து கீ ரொம்ப முக்கியமானதோ அதுபோல் பாஸ்வேர்டுங்கிறது வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து இந்த பாஸ்வேர்டு எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணணும் அல்லது எப்படி ஃபர்கட் பாஸ்வேர்டை வந்து நம்ம அதை எடுத்துக்கணும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம நோட்டீஸ் போர்டு தகவல்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வந்தால் தான் வரும் நாட்களில் வந்து நீங்கள் வந்து SBOவில் வந்து ஏர்னிங் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, நம்ம SBO போர்ட்டலுக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க. சரிங்களா? நீங்கள் வந்து அந்த லிங்க்குள்ளே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். இங்கே வந்து பாருங்கள், ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரிங்களா? அந்த ஃபர்கட் பாஸ்வேர்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதை வந்து இங்கே வந்து தெளிவாக கரெக்டாக டைப் பண்ணுங்கள். சரிங்களா? டைப் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் இருக்குல்ல, சப்மிட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி நான் டைப் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? டைப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த சப்மிட் பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா your register mail ID. சரிங்களா? அதுக்கு தான் என்ன வரும்னா அந்த மெயில் ஐடியில் வந்து இன்பாக்ஸு அல்லது ஸ்பேம் பாக்ஸில் வந்து அந்த ரீசெட் பாஸ்வேர்டு பண்ணக்கூடிய லிங்க் வந்து அவங்க வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா?
மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமெயிலில் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் ஆனில் இருந்ததுன்னா உடனே உங்களுக்கு வந்து இங்கே நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஆனில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மெயில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மெயில் ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு இந்த லிங்க் வந்திருக்கும். சரிங்களா? இன்கேஸ் உங்களுக்கு இந்த லிங்க் இந்த இடத்துல வரல அப்படின்னா இந்த 3 லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 லைனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். 3 லைனை கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து ஆல் இன்பாக்ஸ் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். அல்லது ஆல் மெயிலை கிளிக் பண்ணுங்கள், அல்லது ஸ்பேம். சரிங்களா? இந்த 3 விஷயத்தில் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனிலேருந்து வந்துருக்கக்கூடிய அந்த ரீசெட் பாஸ்வேர்டு பண்ணக்கூடிய லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ வந்து எனக்கு வந்து இந்த இடத்துல வந்திருக்கு, எனக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கு. நான் இந்த இடத்த நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மெயில் ஓப்பன் ஆயிரும். இதுதான் அந்த லிங்க். சரிங்களா? நம்ம வந்து பாஸ்வேர்டை வந்து ரீசெட் பண்ணக்கூடிய லிங்க் வந்து கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கும். இந்த ப்ளூ கலர் இந்த இடத்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த இடத்துல நீங்கள் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்கள் பாஸ்வேர்டை இந்த இடத்துல போடணும். உங்கள் பாஸ்வேர்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா upper case and lower case, அதாவது இங்கிலீஷ் லெட்டரில் கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் வந்து 8 கேரக்டர்ஸ் இருக்கணும். அதாவது 8 டிஜிட்டு உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு இருக்கணும். அதுதான் 8 டிஜிட்டுக்கு மேலே இருந்தால் தான் உங்கள் பாஸ்வேர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் வந்து நீங்கள் ஏதாவது இப்போ வந்து கேபிட்டல் லெட்டர் போடலை, வெறும் ஸ்மால் லெட்டர்லேயே பண்ணுங்கள், அல்லது வந்து டைப்பிங்கில் வந்து அந்த நம்பர்ஸ் மட்டுமே போடுறீங்க, இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இங்கே கீழே வந்து பாருங்கள், என்டர் வேலிடு பாஸ்வேர்டுன்னு உங்கள் ஷோ ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டான பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே வந்து என்ட்ரி பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ரைட் சிம்பிள் வந்துடும். சரிங்களா? ரைட் சிம்பிள் இப்போ வந்துட்டுனா உங்கள் பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கரெக்டாக ரீசெட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ வந்து இந்த சப்மிட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சப்மிட் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் பட்டன் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து your password has been changed அப்படின்னு உங்களுக்கு ஷோ ஆகும். சரிங்களா? அட் சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆட்டோ மெத்தடில் வந்து நீங்கள் லாகின் பண்ணுறீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்து அந்த பாஸ்வேர்டு ஏற்கனவே வச்சுருப்பீங்களா, அந்த பாஸ்வேர்டை வந்து அப்டேட் பண்ணணுமான்னு கேட்கும். சரிங்களா? அப்டேட் பண்ணணும்னு கேட்கும். நீங்கள் வந்து இந்த கண்டினியூ இருக்குல்ல, அந்த கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டு இங்கே ஷோ ஆகும். சரிங்களா? உங்கள் ஸ்டாஃப் ஐடி மேலே இருக்கும், உங்கள் பாஸ்வேர்டு இங்கே இருக்கும். இந்த ஐ சிம்பிளை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஐ சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பாஸ்வேர்டு என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த அப்டேட் இருக்குல்ல, அந்த அப்டேட்டுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. அப்டேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் நீங்கள் லாகின் பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே வரும். இந்த இடத்த நீங்கள் டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். சரிங்களா? இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறது அல்லது வந்து நீங்கள் மறந்துட்டிங்கன்னா அதை வந்து ரீசெட் பண்ணுற மெத்தடு வந்து இதுதான். சரிங்களா? எப்போவும் நான் சொல்கிற மாதிரி லாஸ்ட் வந்து லாக் அவுட் கொடுத்து சைட்டை விட்டு நீங்கள் வெளியே வந்துடு. சைட்டை விட்டு நீங்கள் வெளியே வரதுக்கு முன்னே லாக் அவுட் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. சரிங்களா? அன்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாஸ்வேர்டு எப்படி வந்து நம்ம ரீசெட் பண்ணணுங்கிறத வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபார்வேர்டு பண்ணுங்கள். சரிங்களா?
நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.